வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை, அதாவது உடல் பருமனுக்காக செய்யக்கூடிய ஆப்ரேஷனுக்கு அப்புறம் உடம்புல மாறக்கூடிய ஹார்மோன் என்னெல்லாம் மாறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாலே நம்ம வீடியோக்களில் பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதில் முக்கியமாக வந்து உடல் பருமன் மட்டும் குறையாது, பட் அதில் நிறைய வியாதிகள் காணாமல் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போது இந்த ஹார்மோன் தான் அதுக்கு முக்கியமான காரணம். ஸோ என்னென்ன ஹார்மோன்லாம் மாறுங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து மாறக்கூடியதில் கிரெலின், அதாவது பசிக்குன்னு உள்ள ஒரு ஹார்மோன் பேர் கிரெலின். இது வந்து இந்த பேரியாட்ரிக் சிகிச்சைக்கு அப்புறம் இது பயங்கரமாக குறைஞ்சிரும். ஸோ அதனால் என்ன ஆகும், உங்களுக்கு பசியோட அளவு குறைஞ்சிரும். இது ஒரு பார்ட். அடுத்து லெப்டின். இந்த லெப்டின் வந்து முதல்ல கொஞ்சம் குறைஞ்சாலும் அதுக்கப்புறம் சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபுல்னஸ், சந்தோஷம், ஹாப்பினஸ், அதாவது சாப்பிட்டோங்கிற திருப்தி, இதெல்லாம் இதுதான் பார்த்துக்கும். ஸோ இதனாலையும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இது கூடுறனாலையோ இல்லை அந்த சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிறனால உங்களுக்கு வந்து ஒரு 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 சாப்பிட்ட திருப்தி அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா G L P one, glucagon like peptide one அப்படிம்பாங்க. இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து இன்சுலின் சுரக்கிறதையும் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி, இன்சுலினோட நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமானது. ஸோ அதனால் என்ன ஆகும், கண்டிப்பாக சுகர் அதுமாரி உள்ள பிரச்சனைகள் குறையும், வெயிட் குறையிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பெப்டைட் ஒய் ஒய் அப்படிம்பாங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபுல்னஸ், ஒரு சாப்பிட்டா ஒரு எப்பவுமே வயிறு வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஹார்மோன். அதை இது இது கூடும். இதனால் நமக்கு வந்து ஒரு கிரேவிங், சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கிரேவிங் இல்லாமல் நம்மளை இதை பார்த்துக்கும். இது தவிர இன்சுலின் பயங்கரமாக நல்லா செக்ரீட் ஆகும். ஸோ இன்சுலின் வந்து உற்பத்தியாக இருக்கட்டும், இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியாக இருக்கட்டும், இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் குறையும். இதனால் என்ன ஆகும், அஃப்கோர்ஸ் சுகர் இருந்தால் அவங்களுக்கு இன்சுலினோட டோஸ், அது டேப்லெட்டோட டோஸ் குறையலாம், இல்லை மாத்திரையே தேவை இல்லாமல் கூட இருக்கலாம். அதே மாதிரி hormones, especially sexual hormones, testosterone, oestrogen, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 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 ஸ்டெபிளைஸ் ஆகும். ஸோ ஸ்டெபிளைஸ் ஆகிறனால அவங்களுக்கு வந்து அது அவங்களோட செக்ஷுவல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிம்பாங்களா, அந்த குழந்தை பிறக்க அந்த வாய்ப்புகள்லாம் இதில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமாக நடக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ் பேரியாட்ரிக் ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் நடக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இதில் வந்து hind gut theory, fore gut theory, நிறைய தியரி இருந்தாலுமே ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி இருந்தால், இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நம்ம குடலில் உள்ள ப்ரோபயாட்டிக்ஸ், அதாவது நல்ல பாக்டீரியா, அந்த பாக்டீரியாவோட கட் பாக்டீரியா இல்லையா, அது எல்லாமே மாறுறது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது சொன்ன மாதிரி இந்த உடல் வெயிட் குறைய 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 அந்த இன்ஃப்ளமேஷன் குறையும் பொழுது இது வந்து நம்ம உடலில் வந்து நிறைய ஹார்மோனல் மாற்றங்களை கொண்டு வருது. இதுதான் காரணமாக சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் பெரியாட்ரிக் அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு முக்கியமான வெயிட்டை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதனால் வரக்கூடிய டிசீசஸ், வியாதிகளை ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இல்லை அதுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வர்றதுக்கும் ஒரு முக்கியமாக இருக்குது. அதுக்கு இந்த ஹார்மோன்ஸ் ரொம்ப முக்கியம். வணக்கம்.